வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸில் இன்னைக்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன் தான். நீங்கள் எதிர்பார்க்காத விலையோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நான் கட்டியிருக்கிற சாரீ நல்லா இருக்குங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இந்த சாரீ என்ன ரேட்டு தெரியுமா? அதுக்கு முன்னே இந்த சாரீ நான் கட்டியிருக்கேன்னா அப்படியே வச்சு காமிச்சிருக்கேன்னா நீங்கள் பாருங்கள். இந்த சாரீ அப்படியே நான் வச்சு தான் காமிச்சிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஃபேன்சி சாரீ. அண்ட் வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு அழகாக இருக்குது. நான் அப்படியே மேலே வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் 299 ரூபா மட்டும்தான். அடுத்த சாரீ செம்மைங்க. இந்த சாரீ என்ன சாரின்றதை நான் சொல்லவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அப்படி பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால என்ன ஃபேப்ரிக்னு கூட நான் சொல்லலை. ஃபேன்சி காட்டன் சாஃப்ட் ஃபேப்ரிக், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக். பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. அழகான ஒரு கிரே கலரில் லீவ்ஸ் போட்ட டிசைனில் ரெண்டு பக்கமே சின்னதாக ஒரு பார்டர் வந்துருக்கு, ரிப்பன் பார்டர். ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. பார்த்துருவோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு அழகான ஒரு கிரே கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக வருது. இந்த சாரியில் எல்லாமே கான்ட்ராஸ்டாக, இந்த டிசைனில் வர சாரீ எல்லாமே கான்ட்ராஸ்டாக அழகான ஒரு எல்லோ கலரில் வந்துருது. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கிரே கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 299 ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் சூப்பரான ஒரு green colour, light green colour, ரொம்ப சூப்பராக இருக்குது. பிஸ்தா க்ரீனுங்க. அழகான ஒரு லீப்ஸ். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட விட சின்னதாக ஒரு கோல்டு கம்பி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. இந்த சாரியை செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேன்சி சாரீ தான். இது உடுத்துறதுக்குமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ப்ளவுஸு இது முந்தி. இந்த சாரியை நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நீட்டாக கட்டிக்கலாம். நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும். ரொம்ப சாஃப்டான சாரீ, ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு சாரீ. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது க்ரீன் கலர் சாரீ. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அழகு தான், 299 ரூபா மட்டும்தாங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கிரே கலர், செம டிசைன், கலர் சூப்பர். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வந்திருக்கு, செம்மையாக இருக்குங்க. இந்த கிரேவும் இந்த ப்ளூவும் நல்லா இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். சாரீ ஃபுல்லுமே இவ்வளோ அழகாக இருக்குது. 199 ரூபா மட்டும், 299 ரூபா மட்டும்தாங்க. அப்படியே ஃப்ளோவில் வந்துடும், நம்பிடாதீங்க. நான் சொல்கிறத நானே நம்புறதில்ல. 299 ரூபா மட்டும்தான் இந்த சாரியோட ரேட்டு. சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீ, ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக். எல்லா சாரியும் நான் காமிக்கிறேன், ரொம்ப தெளிவாக காட்டுறேன். நிறையா சாரீ காமிக்க போகிறதில்ல, இன்றைக்கி கம்மியாக தான் காமிக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சாரீ தெளிவாக காட்டணும் அப்படின்றதுனால. ரெண்டாவது இந்த கலெக்ஷன் புது கலெக்ஷன் நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்ல ரொம்ப டார்க் கலரில் சேம் டிசைன் அழகாக இருக்குது. நல்ல ஒரு சிபோரி டிசைனில் முந்தி வந்து ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே அவ்வளோ ஒரு அழகு. 299 ரூபாங்க மேம். சாரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணாட்டி என்ன அப்படியே காமிக்கலாம்னு நான் நினைப்பேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சா தானே நமக்கு சூட் ஆகுதா சூட் ஆகுதா நீங்கள் பிளான் பண்ணுவீங்க இல்லைங்களா? அதனால உங்களுக்கு நான் எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். அடுத்தது அழகான ஒரு கிரே கலர், செம்ம சூப்பராக இருக்குது. எல்லா சாரியிலுமே பார்த்தீங்கன்னா ஓட ஓட கம்பி வந்துடுது. அழகான ஒரு கம்பியில் ரொம்ப அழகு. முந்தி வந்து ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே அவ்வளோ அழகு பாருங்க. செமைய இதில் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஃபீஸஸ்க்குலாம் ரெகுலராக கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க மேம் இந்த சாரி. ரேட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சாரி விரும்புகிறவங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகான வெந்தய கலர், செம பாருங்க, ரொம்ப super. Same design same colour மட்டும் உங்களுக்கு வேறு டிசைன் வந்து உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் எல்லாம் சேம் ஒரே மாதிரி வந்துடும். ப்ளவுஸு அண்ட் முந்தி சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக ஒரு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க மேம். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு ஃப்ளார் போட்டதில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட கூட ஒரு சாட்டின் வந்திருக்கும். சாரி ரெண்டு பக்கம் பார்ட்ரு. ஃபாஸ்ட்டாக எடுத்து நம்ம உடுத்திட்டு போய்க்கலாம். கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்ட்டு செம ma'am. Same colour green colour flower பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது. சாரி ஃபுல்லுமே ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியை நம்ம ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக் தான் ஈஸியாக எடுத்து நம்ம உடுத்திட்டு போய்க்கலாம். ப்ளவுஸு சாரி ஃபுல்லுமே அவ்வளோ அழகு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃபேப்ரிக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க மேம். ரொம்ப அழகான சாரி 299 ரூபா மட்டும்தான். சூப்பரான டார்க் சந்தன கலருங்க மேம். ரொம்ப சூப்பர் அழகாக இருக்குது ஃப்ளவர் டிசைன். 199 சாரி 299 ரூபா தாங்க மேம். சாரி 299 ரூபா. ரெகுலராக கட்டிட்டு போகிறதுக்கு நீட்டாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் அந்த சாரி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு சாரி செம்ம. இப்போ நீங்கள் பார்த்த சாரி எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டு தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணுறதுலேருந்து சாரீஸ் 3 ஹவர்ஸ் மட்டும்தான் ஆஃபர், அதுக்கு மேலே ஆஃபர் கிடையாது. இந்த வீடியோஸ் அப்லோட் ஆகிற டைம்லேருந்து 3 ஹவர்ஸ் மட்டும்தான் ஆஃபர். பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பரான பிங்க் கலர், அழகான பிங்க்கு, லைட் பிங்க்கு தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. பாருங்கள், ப்ளவுஸு சாரி ஃபுல்லும். இந்த சாரியெல்லாம் ரெகுலராக உடுத்துறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், 299 ரூபா மட்டும்தான். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்மர் லிலன் சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டிருந்தீங்க, நிறைய பேருக்கு நம்ம போட்டிருந்தோம். பாருங்க, ரொம்ப சூப்பரான சம்மர் லிலன் சாரி. அழகான பிங்க்ல நல்ல ஒரு கலம்கரி மாடலில் கிரே கலர்ல பார்டரு. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கு. ரொம்ப அழகு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான், ஸ்டாக்கே இல்லைங்க மேம். வர வர போயிட்டே இருக்குது இந்த சாரி மட்டும். இருக்கிற சாரியை உங்களுக்கு நான் அப்படியே போடுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு 380 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் நிறைய வந்துருந்ததுங்க மேம், நல்லாவே போயிடுச்சு. நிறைய டீச்சர்ஸ் நிறைய எடுத்திருந்தாங்க. பாருங்கள், அழகான ஒரு ப்ளூ கலர். இது இதே டிசைன் தான், ப்ளூ கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லெமன் எல்லோ இல்லைங்க, நல்ல ஒரு மாம்பழ எல்லோ. பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலரில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த கலர். இந்த சாரியோட ரேட் எல்லாமே 380 ரூபா மட்டும்தாங்க மேம். இவ்வளோதான் ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 2 பீஸ் 3 3 பீஸ் இருக்குது. பிடிச்சிருக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் கால் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. முந்தி பாருங்கள், செமையாக சாரி. ப்ளவுஸ் பாருங்கள், செமையாக இருக்குது. இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடுது. ரொம்பவே சாஃப்ட்டு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டு. சம்மருக்கு சூப்பராக உடுத்திக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகு சாரி. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. உடுத்துறதுக்கும் நல்லா இருக்குங்க. நம்மளோட சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, யாருமே லைக் போடுறதில்ல. முக்கியமாக அண்ணமலர் மேம், நீங்கள் தான் எல்லாமே பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. Thank you.